இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். அள்ளி கொடுத்து வாழ்ந்த நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு, வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு முறை தீர்ப்பு என்ற வாழ்வின் இலக்கணத்துக்காக வாழ்ந்த ரெண்டு ஒப்பற்ற தலைவர்கள் யாரான்னா, ஒன்னு புரட்சி தலைவர், இன்னொன்னு புரட்சி கலைஞர். அவரு வாழும் கடவுள். அது கொடுத்து கொடுத்து சிவந்தகரன் சொல்லுவாங்க. வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா வலது கை கொடுக்கறதுக்கு முன்னாலே இடது கையிலேயே கொடுக்கிறவர் எங்க புரட்சி கலைஞர். அந்த அளவுக்கு இன்னைக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு விட்டுருக்காரு. அதாவது அரசியலை தாண்டி, ரசிக பெருமக்களை தாண்டி, கேப்டன் ரசிகர் மட்டுமல்ல, இன்னைக்கு எல்லா ரசிகர்களும் இன்னைக்கு வர்றாங்க. அதே போல ஜாதி, மதம், இனம் இதெல்லாம் தாண்டி ஒரு உயரத்துல இருக்காருன்னா அது எங்க கேப்டன் தான். இன்னைக்கு கோடான கோடி மக்கள் இன்னைக்கு சார சாரையா வந்துகிட்டு இருக்காங்க எங்க இதய தெய்வம் கோயிலுக்கு. இது ஒரு காலத்துல கோயிலாக மாறும். அந்த உணர்வை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போறேன். அரசாங்கம் இந்த இடத்த ஒரு மணிமண்டபமா கட்டும் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு ஒரு முதலமைச்சராக இல்லாம ஒரு நடிகர் அப்படின்னு தாண்டி ஒரு வந்து லட்சம் லட்சம் மக்கள் கூடுறாங்க.
கோடிக்கணக்கான மக்கள்.
இது எப்படி பாக்குறீங்க?
அதுதான், அதாவதுங்க அப்துல் கலாம் ஐயா ஒண்ணு சொல்லியிருக்காரு. என்ன சொன்னாரு? உன் பிறப்பு எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனா இறப்பு மாபெரும் வரலாறா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. ஒரு சரித்திரமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு, ஒரு சகாப்தமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த மூணுக்கும் சொந்தக்காரர் எங்க கேப்டன். இது எல்லா மக்களும் பார்த்தாங்க, நீங்களும் பாக்குறீங்கல்ல, அது உண்மைதான்.
அதாவது ஒருத்தர் இறந்து இன்னைக்கு பதிமூணாவது நாள், பதிமூணாவது நாள்லயே லட்சக்கணக்கான மக்கள் கூட்டம் நிக்கிறாங்க அப்படின்னா, வந்து வணங்க வராங்க அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த மனுஷன் வந்து ஒரு மாமனிதராக, ஒரு நடிகராக அவரை பார்க்கல, ஒரு அரசியல்வாதியா பார்க்கல, ஒரு மாமனிதராக பார்த்தனால தான் வந்திருக்காங்க.
அவர்
இதே மக்கள் அவருக்கு வந்து ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அதாவது எங்க கேப்டன் மக்களை புரிஞ்சிருக்காரு, ஆனா மக்கள் தான் அவரை சரியா புரிஞ்சுக்கல. இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுதான் உண்மை. இதை கண்கூடா பாக்குறீங்கல்ல, இதுதான் உண்மை.
நீங்க நிறைய அண்ணா கேப்டன் மாதிரியே வேடம் போடுறீங்க, இதை எப்படி தொடர்ந்து பண்ணுவீங்களா?
ம், கண்டிப்பா. அதாவது என்னன்னா, இப்ப அவர் விட்டு சென்ற பணி, ஏங்க இன்னைக்கு இளைய தளபதி விஜய் சார் இருக்காருல்ல, அவர்லாம் போய் இன்னைக்கு வெள்ள நிவாரண நிதி கொடுக்குறாரு, நடிகர் பிரசாந்த் எல்லாம் போய் கொடுக்குறாங்கன்னா இதுக்கு வித்திட்டவர் யாரு? அன்னைக்கு குஜராத் பூகம்பத்துக்கு முத முதல்ல எடுத்து கொடுத்தாரு. கூட இருந்த சக நடிகர்லாம் பயந்தாங்க, என்ன இவர் அள்ளி அள்ளி கொடுக்குறாரு பாக்குறோம் நம்மளுக்கு அப்படின்னு பயந்தாங்க. ஏன்னா எல்லாரும் வந்து கேட்பாங்கல்ல, இதை தூக்கி கொடுக்குறாங்க. அதுக்கு வித்துட்டது யாரு? எங்க கேப்டன்.
அதனால அவரை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கலாம், பக்கம் பக்கமா சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அதாவது இந்திய ஒருமைப்பாட்டையும் தமிழகத்தையும் ரெண்டு கண்ணா பாவிச்சார். கண்டிப்பா இந்தியா வல்லரசாகணும்னு உழைச்சாரு, பாடுபட்டாரு, மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே சேவை செஞ்சவர். ஒரே கடவுள் எங்க கேப்டன்.
வணக்கம். நாங்க இப்போ கேப்டன் ஐயா நினைவிடத்தில் வந்திருக்கிறோம். நாங்க இங்க வந்தபோது அவர் இடத்துக்கு வந்த ஒரு கோயில் மாதிரி இருக்கு. இப்போ நம்ம கோயிலுக்கு போன திருப்தி தான். ஐயா வந்து இருக்கும்போது யாரும் வந்து அந்த அளவுக்கு நமக்கு மக்கள் யாருக்கும் அவருக்கு ஆதரவு தரல. இப்போ எல்லாரும் அவர் புகழ்றாங்க. புகழ்தோடு இல்லாம அவருக்கு அஞ்சலி செலுத்தோடு இல்லாம அவர் ஏற்படுத்திய அந்த கொள்கையோ பிடிப்போடு செய்த தர்மம், அவர் நடந்துகிட்ட எல்லா விஷயங்களும் அவரை பின்பற்றி இந்த நாட்டு மக்களுக்கும் இந்த நாட்டிற்கும் பெருமை சேர்க்கும் வண்ணமாக கேப்டன் புகழ் பாட அவர் கொள்கையை பின்பற்றி எல்லாரும் வாழ வேண்டும் என்று நான் வந்து கேட்டுக்கிறேன். ஆஹ் ஐயாவோட புகழ் ஒன்று ரெண்டு இல்லை, எல்லாத்தையும் சொல்லலாம், எல்லாமே சொல்லலாம். அன்பு, பாசம், தர்மம், நேசம், உதவி கொடுற மனப்பான்மை, படத்துல பேசின வசனங்கள், மேடையில பேசின வசனங்கள் இன்னைக்கு பார்த்தா அப்படியே ரியலா வாழ்ந்த ஒரு மனிதர், மனிதர்னு சொல்ல முடியாது. அவர் இன்னைக்கு தெய்வம். அந்த தெய்வத்தை பின்பற்றி எல்லாரும் வாழணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா உங்களை பார்த்தா அப்படியே தவசி ஐயாவை நேர்ல பாக்குற மாதிரி இருக்கு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ஐயா இறந்து இன்னைக்கு பன்னெண்டாம் பன்னெண்டு நாள் ஆச்சு. பட் திடீர்னு உள்ள உங்களுடைய வருகை பார்த்தீங்கன்னா எனக்கே ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. தவசி ஐயா வந்து நிற்கிறார் உள்ள அப்படின்னு. மக்கள் உங்களை எப்படி பார்க்கறாங்க?
மக்கள் வந்து உள்ள வரும்போது ஐயா மாதிரி இருக்காங்க, இவர் தவிச்சு கெட்டப்பட்டு இருக்காரு, அவர் சின்ன கவுண்டர் கெட்டப்பட்டு இருக்காரு, அவர் வந்து அரசியல் கெட்டப்பட்டு இருக்காரு, நல்லா வியந்து பார்த்தாங்க. ரொம்ப ஒரு ரசனையோடு பார்த்தாலும் எங்களை பார்க்கும்போது அவன் மனமும் கண்ணும் கலங்குறத நாங்கள் பார்த்தப்போ ஐயா இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு ஃபீல் பண்ணி நிறைய பேர் இதுல அழுதுட்டாங்க. இப்போ நான் பார்த்தேன், கண் கூட பார்த்தேன். ஐயா இருந்திருக்கணும், எல்லாத்துக்கும் ஒரு இழப்பு தான். மக்கள் மனதில் அவர் என்றும் வாழ்வாரு என்ற நம்பிக்கை இருக்கு. ஆஹ் ஏழைகள், அதாவது கடைக்கோடி ஏழை எளியோர் வரை அவர் வந்து சென்றடைஞ்சிருக்கார் என்பது இது ஒரு சான்று. சாதாரண மனிதன் முதல் பணக்காரர் வரை, சிறுவர் முதல் பெரியவர் வரை எல்லார் மனதிலும் அவர் இடம் பிடிச்சிட்டாரு. அவர் வாழும் தெய்வமா என்று மக்கள் மத்தியில வாழ்ந்து கொண்டுதான் இருப்பாரு. அவர் மறையவில்லை என்ன என்ன நான் சொல்லிக்கிறேன்.
ஐயா கேப்டன் அவர்களை நேர்ல பார்த்திருக்கீங்களா?
நான் பார்த்துருக்குங்க ஐயா. மீட்டிங்கில் நாங்கள் ஒரு ரெண்டு தடவை ஃபோட்டோ எடுத்திருக்கிறோம். அதனால் அந்த அதன் மூலியமா நேரடியாக பார்க்கறது ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஐயாவிட்ட நான் பேசுனதில்லை, ஆனால் கூட்டத்தோட கூட்டமாக பார்த்துருக்கேன். நேர இப்போ நேருக்கு நேரம் பார்த்துருக்கேன். நிறைய மீட்டிங் நாங்கள் பார்த்துருக்குறோம். அவர் மீட்டிங் வந்தாவே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால போய் பார்ப்போம். எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் விட்டுட்டு அங்கே போய் நின்று அவர் என்ன பேசுறாரு, எப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்துட்டு வருவோம்.
அவருடைய இறப்பு இன்னைக்கு வந்து ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா கண்டிப்பா ஐயா,
கண்டிப்பா வந்து இன்னைக்கு ஆதரித்த மக்கள் அன்று ஆதரித்திருந்தால்.
இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு நல்ல ஒரு முதல்வர் இருந்திருப்பார்.
கண்டிப்பா நல்ல ஒரு இடத்துக்கு வந்திருப்பாரு, மக்களுக்கும் நல்லது செஞ்சிருப்பாரு. தமிழகமே தலைகளா மாறி இருக்கும். நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அது நடந்திருக்கும். அது கடவுள் இப்படி பண்ணிட்டாரு. எல்லாத்துக்கும் வருத்தம், மன கணத்தோட தான் நான் இப்ப பேசிட்டு இருக்கிறோம். நீங்க பேட்டி எடுக்கும் போதெல்லாம் நினைச்சு ஏதோ நமக்கு என்ன தோணுதுன்னா அந்த நினைவுகள் தான் போயிட்டே இருக்கு. மன பன்னெண்டு நாள் ஆகுது, இன்னுமே மனம் பாரம், டெய்லி கண்ணில் தண்ணி, எந்த வீடியோ பார்த்தாலும் அழுவாச்சு, இப்படிதான் இருக்கு. ஐயாவோட நல்ல பண்புகளை எடுத்து, நல்ல கொள்கை எடுத்து அவர் என்ன நினைச்சாரோ அதுக்காக பாடுபடணும். அதோட எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்துக்கு அந்த கொள்கையில கொண்டு போய் சேர்க்கணும்.
தவசி ஐயா நேரில் பார்த்த பெருமையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.